சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
அஞ்சு மாநில தேர்தலில் கவனம் கொடுத்த அளவு congress இந்தியா கூட்டணிக்கு வந்து கவனத்தை கொடுக்கல அப்படிங்கிறதையும் அவர் வந்து குறையா சொல்றாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதெல்லாம் அவர் இப்போ பின்னாடி சொல்றக்கூடிய காரணங்கள், முன்னாடி இதெல்லாம் சொல்லலை. அவர் அவர் வந்து ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்தப்போ வாங்கலை, வேணான்ட்டார். பிரதமர் அறிவிக்க வேண்டிய தேவையில்லைங்கிறது அவருடைய ஸ்டாண்டு. ஆனால் மனசுக்குள்ளே அவர் பிரதமரை அறிவிக்கணும் அவருங்கிற எண்ணம் அவருக்கு இருந்திருக்கதா பலரும் சொல்கிறாங்க.
எல்லாருமே சேர்ந்து தாங்கிட்ட கொடுக்கணும். ஆ நீங்க சொல்றீங்க பல்டி அப்படிங்கிறதே அவர் அடிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா எங்கு தொடங்கியதோ அங்கேயே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்கே அவர் போயிருக்காரு. இப்படி பல்டி அடிச்சுட்டே இருக்கவருக்கும் அவங்களுக்கான அது பாஜகவுக்கும் ஒரு பின்னடைவு இருக்கு.
அதிருப்தி இருக்கும்.
ஆ
பட் அவருக்கு என்ன ப்ளஸ் இருக்குன்னு பாஜக நினைக்கிறாங்கன்னா,
ஒரு பெரும் கட்சியாக இருக்கக்கூடிய congress இன்னுமே தன்னை வந்து ஒரு பெரும் கட்சியை நினைச்சிட்டு இருக்கிறதுனாலதான் இந்த கூட்டணியில வந்து விரிசலுக்கான ஒரு காரணம் சொல்லலாம். ஏன்னா ராகுல் இப்போ வரைக்குமே யாத்திரை போயிட்டு இருக்காரு.
இது அவங்களுக்கு அவங்களுடைய தங்களை முன்னிறுத்துவதற்கான முயற்சி அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது.
இப்போ மம்தா பானர்ஜி கூட சொல்லியிருந்தாங்க, ராகுலுடைய யாத்திரைக்கு போறப்போ எங்களோட மாநிலத்துக்கு வர்றாங்க அப்படின்னா ராகுல் யாத்திரை வரும்போது என்கிட்ட சொல்லியிருக்கலாம், சகோதரி நான் வருகிறேன். ஆனா அவர்கிட்ட என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றப்போ அவர் தன்னோட யாத்திரைக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
லோக்கல் காங்கிரஸ்காரங்க, congress கட்சி தலைவர் மாநில தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி கடுமையாக திரிணாமுல் காங்கிரஸை விமர்சிக்கிறார். இல்லை, அவங்க modi க்கு எதிராகன்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து, உண்மையில் என்னென்ன ஈடு ரெய்டுக்கு எதிராக தான். இன்கம் டேக்ஸ் ரெய்டுக்கு பயந்தவங்களாம் ஏன் புலிக்கு பயந்தவங்களாம் என் மேலே வந்து படுத்துக்கோங்கன்னு congress சொல்லுது. இவங்க ஊழல் செஞ்சு மாட்டிக்கிறாங்க. பாஜக ஊழல் செய்யாமல் இல்லை, பாஜக ஆட்சியில் இருக்கிறதுனால அவங்க மேலே நடவடிக்கை இல்லை. நீங்கள் இங்கேருந்து யாராவது அங்கே போயாச்சுன்னா அவங்க ஒயிட் வாஷ் பண்ணிவிடுவாங்க, சுத்தம் சுயம் பிரகாசமாக ஆக்கிடுவாங்க congress.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் கலை அவர்கள் நம்முடைய வந்து இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் இரும்புறை.
சார், இப்போ nitish kumar செத்தாலும் நான் பாஜக பக்கமே போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த nitish kumar மறுபடியும் அப்படியே யூட்டன் போட்டு மறுபடியும் பாஜகல சேர்ந்து இன்னைக்கு கூட ஒரு பிரபலமான பத்திரிகையில போட்டிருக்காங்க, தலையங்கம் நீங்க பார்த்துருப்பீங்க, மாலையில் பத பதவி விலகல், காலையில பார்த்தோமே ஆனால் அவங்க வந்து பதவி ஏற்பு அப்படிங்கிற அளவுக்கு போட்டிருக்காங்க. ஸோ யூட்டன், அவரோட திடீர் யூட்டனுக்கு காரணம் என்ன சார்?
இல்லை, அவர் ஐந்தாவது முறையாக பல்ட்டி அடிக்கிறாருங்கிறது தான். அதான் இந்தியிலே பல்ட்டின்னு பேர் அதுக்கு, பிஏஎல்டிஐ. நம்ம இதில் பல்ட்டி எல்லாம் ஒன்றா தான் இருக்குது. அவர் அஞ்சாவது முறையாக பல்ட்டி அடிச்சிருக்காரு. அவர் வந்து இந்த ஒரு ஒரு ஆர்ஜேடியோடையும் பாஜகவோடையும் அது ரெண்டும் பெரிய கட்சிகள். அங்கே யார் முன்னணிங்கிறது அவங்களுக்குள்ள.
ம்
பாஜக தான் ஃபஸ்ட்டு, செகண்ட் ஆர்ஜேடிங்கிறாங்க. லாலு பிரசாத் யாதவனுடைய ராஷ்ட்ரிய ஜனதா தளம் மூணாயிரத்துல இவர் இருக்கார். இப்போ நீங்கள் மொத்தம் இப்போ சட்டமன்றத்தில், இப்போ நடப்பு சட்டமன்றத்தில் எழுபத்தொம்போது இடத்துல ஆர்ஜேடி இருக்குது, எழுபத்தெட்டு இடத்துல பிஜேபி இருக்கிறாங்க. இவர் நாற்பத்தஞ்சு இடத்துல தான் இருக்கிறாரு nitish kumar. ஆனாலும் இவர் வந்து தான் அங்கே தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கார்.
வாக்கு வங்கி அங்க.
ஆமாம், ஒரு கட்டத்தில் நீங்கள் tamilnadu டில் பார்த்தீங்கன்னா எண்பதுகளில் இந்திரா காங்கிரஸுக்கு ஒரு பதினஞ்சு சதவீதம் வாக்குகள் இருந்துச்சு.
ஓகே
இந்திரா கா காங்கிரஸோட இந்திரா காங்கிரஸ்னு அப்போ சொல்லுவாங்க, காங்கிரஸோட யார் சேர்றாங்களோ அவங்க ஜெயிக்கிற வாய்ப்பு இருந்துச்சு திமுகவுக்கும் அதிமுக, குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல்களில். அதனால் இந்திரா காங்கிரஸோட சேர்றதுக்கு போட்டி கடுமையாக இருந்துச்சு. ஒரு தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் நூற்றி பன்னிரெண்டு சீட்டு இந்திரா காங்கிரஸ் கொடுத்து நூற்றி பன்னிரெண்டு சீட்டில் திமுக நின்றுச்சு. அந்த அளவுக்கு அவங்க அன்னைக்கு இந்த ரெண்டு கட்சியும் ஆட்டி படைச்சாங்க. அதே மாதிரி nitish kumar அந்த ரெண்டு கட்சியும் பெரிய கட்சிகளை மூன்றாவது சின்ன கட்சி ஆட்டி படைக்கிறது. அவர் இப்போ முதல்வராகணும், அதுதான் ஒரே கண்டிஷன், வேற ஒன்றும் கிடையாது.
நிறைய பேர் இப்போ வட இந்திய ஊடகங்களா இருக்கட்டும், நிறைய ஆங்கில வெப்சைட் இவங்க எல்லாமே என்ன பண்றாங்க, அவர் வந்து மல்லிகார்ஜுனா கார்கே வந்து தலைவராக போடல அவருக்கு வந்து விருப்பம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைக்கிறதுல அவருக்கான விருப்பம் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு ஆரம்ப காலகட்டத்தில், இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறது. ஆனா ஐந்து மாநில தேர்தலில் கவனம் கொடுத்த அளவு congress இந்தியா கூட்டணிக்கு வந்து கவனத்தை கொடுக்கல அப்படிங்கிறதையும் அவர் வந்து குறையா சொல்றாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதெல்லாம் அவர் இப்போ பின்னாடி சொல்கிறக்கூடிய காரணங்கள், முன்னாடி இதெல்லாம் சொல்லலை அவர். அவர் வந்து ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்தப்போ வாங்கலை, வேணான்ட்டார். பிரதமர் அறிவிக்க வேண்டிய தேவையில்லைங்கிறது அவருடைய ஸ்டாண்டு. ஆனால் மனசுக்குள்ளே அவர் பிரதமரை அறிவிக்கணும் அவருங்கிற எண்ணம் அவருக்கு இருந்திருக்கிறதா பலரும் சொல்கிறாங்க.
எல்லாருமே சேர்ந்து தாங்கிட்ட கொடுக்கணும். ஆ
ஸோ ஒரு பக்கம் டிஸ்என்சான்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க, அந்த இந்தியா கூட்டணியோடு அவர் ஒத்து போக முடியல. அதனால தான் திமுக வந்து என்ன செஞ்சார், மொழி பிரச்சனையில் நீ இந்தி கற்றுட்டு வாடான்னு சொன்னார், இந்தி கற்றுட்டு வாங்கன்னு சொன்னார். அப்படி சொல்லப்பே தெரியுது அவருக்கு அதில் இந்தியா கூட்டணியை கட்டமைப்பதில் அவருக்கு பெரிய ஈடுபாடு இல்லை என்பது. அப்பயே அங்கே அவருக்கு சில விருப்பு வெறுப்புகள் இருக்குது. இந்தியா கூட்டணியில் அவரால் நம்ப முடியல முழுமையாக. இந்தியா கூட்டணி வந்து தேரும்னு அவர் நினைக்கல, தனக்கு முக்கியத்துவம் அங்கே தரப்படவில்லை என்று அவர் நினைக்கிறார்.
இப்ப ஆனா இந்தியா கூட்டணியில ம்
இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னு அதை சொல்லிடுறேன். இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னா ரெண்டு விஷயம் நடக்குது. பல மாநிலங்களில் இந்தியா கூட்டணி உடையுது.
ஓகே.
மேற்கு வங்காளத்தில் தனியாக போகிறேன் அறிவிச்சிட்டாங்க டிஎம்சி.
ஆமா, தனியா நிக்கிறேங்கிறாங்க. ஆமா,
அங்கே பஞ்சாபில் ஆம் ஆத்மி தனியாக போகிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆம் ஆத்மி. ம்
இங்கே மகாராஷ்டிராவில் அவர் வந்து சிவசேனா உத்தவ் தாக்கரே நாங்கள் இருபத்தி ஆறு இடங்களில் நிற்கிறோம், பாக்கி இடத்துல நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, நாங்கள் இருபத்தாறு இடம் என்னென்ன இடங்கிறது எங்களுக்கு அதில் ஃபைனல் அப்படின்றாரு.
அது ஒரு கூட்டணிக்கான ஒரு உறுதுணையான பேச்சுவார்த்தையாக தெரியலை. அடுத்து இங்கே அகிலேஷ் யாதவும் இழு இழுன்னு இழுத்து தான் கடைசியாக கொடுத்து பதினோரு இடத்த கொடுத்து கதையை முடித்தார்.
ஆமா, ஏன்னா அகிலேஷ் யாதவ் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தது ரொம்ப அதிருப்தி ஏற்பட்டுச்சு. என்னன்னா இவங்களுக்கும் பாஜகவுக்கும் வித்தியாசமே இல்லை, பிடி மாதிரி தான் congress உமே இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தார் அகிலேஷ்.
ஆமாம் ஆமாம், அதுதான் அதான்.
ஸோ ஏன் சார் இந்த ஒரு திடீர் பிரச்சனை காரணம் என்ன? இந்தியா கூட்டணி ம்
இதெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்து ஒரு முடிவுக்கு வர்றார்.
ஓகே
இன்னொரு பக்கம் இங்கே அவருக்கு என்ன பிரச்சனைனா, லாலு கட்சியிலேருந்து அவருக்கு முதல்வராக இவர் கண்டினியூ பண்ணுறதை அவங்க விரும்பலை.
ஓகே
இவர் இவரோட பெரிய கட்சி நாங்கள் நாங்கள் என்ன இவரை முட்டு கொடுக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வருது. தேஜஸ்வி யாதவ் லாலு பையனை முதல்வராக்கணும் இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அப்படிங்கிற கோரிக்கையை அவங்க வை உள்ளுக்குள்ளே வைக்கிறாங்க. லாலுனுடைய மகள் தங்களுடைய எக்ஸு பக்கத்தில் என்ன போடுறாங்கன்னா, காற்று திசை மாறி அடிக்கிற மாதிரி nitish kumar அப்பப்போ திசை மாறுவாருன்னு சொல்லி ஒரு கமெண்ட் அடிக்கிறாங்க.
ஆமா, இன்னைக்கு கூட போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். குப்பை குப்பையோட தான் போய் சேருங்கிற மாதிரி அந்த இதை போட்டிருந்தாங்க.
அப்படிலாம் அது இப்போ வருது, முன்னாடி அப்படி ஒரு கமெண்ட் வந்துச்சு.
ஆமா ஆமா
அது இவர் என்ன பண்ணார், அது டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ், குடும்ப ஆட்சி, அது லாலு குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பேரும் உள்ளே வரணும் பார்க்குறாங்க, அதுதான் சிக்கல், அவங்க ஊழல் பேர் வழிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை அவர் சொன்னார். ஜாப் ஃபார் லேண்டு, ரயில்வே அமைச்சராக லாலு பிரசாத் இருந்தப்போ ரயில்வே நிலங்களை நிலங்களை வாங்கிட்டு ரயில்வே வேலைகளை கொடுத்தாங்க. பணமாக வாங்காமல் நிலமாக வாங்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு கேஸ் இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் இடி எடுத்துகிட்டு இருக்கு. அவங்க மேலே அவங்க மூலாக்கப்புறையில் அவங்க மேலே பல நடவடிக்கைகள் வந்துட்டுருக்குது. ஸோ இந்த நேரத்தில் லாலு இது இவர் என்ன நினைக்கிறார் nitish kumar, அவங்களோட பயணம் செய்கிறதுலையும் சிரமம் இருக்குது. அப்போ இந்த பக்கம் பார்க்குறாரு. இப்போ இதுக்கு இது கடைசியான்னு கேட்குறாங்க, திரும்ப ஜம்ப் பண்ணிட மாட்டீங்களான்னு கேட்குறாங்க.
<laughs> ஓகே.
இல்லை இல்லை இது இறுதி, நான் தொடங்கிய இடத்துக்கே வந்துட்டேங்கிறார்.
ஆமா ஆமா, பேட்டியில கூட அப்படிதான் சொன்னார்.
ஆமாம், தொடங்கிய இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு போனார், திரும்ப தொடங்கிய இடத்துக்கு வந்தார், திரும்ப போனார், திரும்ப இப்போ வந்திருக்கார், மூணாவது தடவை வந்திருக்காரு.
ஆ ஆ மறுபடியும் போவாரா? ஓகே, மறுபடியும் போவாரா அப்படிங்கிறத காலம் தான் முடிவு செய்யும்.
ஆமாம், அது வந்து இவருக்கு வந்து அங்கே இது வந்து அவருக்கு சாதகமாக இருக்குமா? பீகார் மக்கள் என்ன நினைப்பாங்க? இவரை பற்றி வைத்திருந்த அபிப்பிராயங்கள் அவங்களுக்கு குறைஞ்சிருமா இல்லையா? அது பாஜகவுக்கும் இழப்பாக இருக்குமா இல்லையா?
ஆமா.
ஆனால் பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா,
சோ இது எப்படி இது உங்களுக்கு பாஜக, ஏன்னா அவர் சொல்ற மாதிரி நம்ம பார்த்து நீங்க சொல்றீங்க பல்டி அப்படிங்கிறதே அவர் அடிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா திருப்பி பாஜக தொடங்க எங்கு தொடங்கியதோ அங்கேயே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்கே அவர் போயிருக்காரு. ஸோ என்னதான் வந்து நார்த் மக்கள் வந்து ஓகே ஒரு ஒரு கட்டத்துல ஒரு சார்ந்து ஓட்டு தான் அப்படிங்கிற பிம்பம் இருந்தாலும் இப்படி பல்டி அடிச்சுட்டே இருக்கவருக்கும் அவங்களுக்கான அது பாஜகவுக்கும் ஒரு பின்னடைவு இருக்கு.
அதிருப்தி இருக்கும்.
ஆ
பட் அவருக்கு என்ன ப்ளஸ் இருக்குன்னு பாஜக நினைக்கிறாங்கன்னா, இஓபிசி, எக்ஸ்ட்ரீம்லி ஓபிசி, அதாவது நம்ம இதில் வந்து மிகவும் பிற்படுத்த பிற்படுத்தப்பட்டவங்களே மிகவும் பிற்படுத்தப்பட்டவன்னு ஒன்று வச்சுருக்கோம் இல்லையா?
ம் ஓகே
அது மாதிரி இங்கே குர்மீஸ் அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஜாதி இருக்கிறாங்க. அவங்க என்ன வேணாலும் நிதிஷுக்கு தான் அவங்க வாக்களிப்பாங்க. ஏன்னா அவர் ஆட்சியில் அவங்களுக்கு பல நன்மைகளை செஞ்சுருக்கிறாரு.
அவங்க நிச்சயமாக இவருக்கு தான் வாக்களிப்பாங்க.
ஓகே, ஒரு குறிப்பிட்ட மக்களோட வாக்கு சதவீதம் இவர்கிட்ட இருக்கு.
ஆ ஜாதி மக்கள், ஒரு குறிப்பிட்ட ஜாதி, ரெண்டு மூணு ஜாதி மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்கு அவர் தான். ஸோ அது அந்த வாக்குகள் ஒரு பதினாறு சதம், பதினேழு சதம், இருபது சதம் வரைக்கும் இருக்கிறதுனால அது இவரை தூக்கி பிடிக்கும். இவரோட யார் போனாலும் அந்த வாக்குகள் வந்துடும்.
ஓகே, ஸோ இப்போ நீங்க nitish kumar ஓடது அவரோடது என்ன சாதக பாதகங்கள் என்னங்கிறத சொல்லிட்டீங்க. இவர் இதனால போறாரு, அவருக்கான மரியாதை இல்லைங்கிறப்போ ஒரு பெரும் கட்சியாக இருக்கக்கூடிய congress இன்னுமே தன்னை வந்து ஒரு பெரும் கட்சியை நினைச்சிட்டு இருக்கிறதுனால தான் இந்த கூட்டணியில வந்து விரிசலுக்கான ஒரு காரணம் சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா ராகுல் இப்போ வரைக்குமே யாத்திரை போயிட்டு இருக்காரு.
ஆ அது அவங்களுக்கு அவங்களுடைய தங்களை முன்னிறுத்துவதற்கான முயற்சி அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த இந்தியா கூட்டணி அமையும் போதே சொன்னேன், இவங்க நானூறு இடத்துல பொது வேட்பாளர்களை நிறுத்தணும்னு சொல்கிறாங்க. அப்படி இவங்களால் நிறுத்த முடிஞ்சிச்சுன்னா இவங்க பாஜகவை தோற்கடிப்பாங்க. தோற்படிப்பு தோற்கடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, தோற்கடிக்க முடியும்னு சொல்ல வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னேன். அது இன்னொன்று சொன்னேன் நான். ஆனால் அதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா இந்த மாநில கட்சிகள் பூராமே, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநில கட்சிகள் பூராமே congress உக்கு எதிராக தான் வந்தவங்க.
ஆமா
டெல்லியில் எடுத்துக்கிட்டேன்னா ஆம் ஆத்மி congress ஐ பின்னுக்கு தள்ளிட்டு அவங்க வந்தாங்க, பாஜகக்குள்ளே அவங்க போகல. அதே தான் பஞ்சாபில் முழுக்க பாஜக அங்கே பெருசாக இல்லை, congress ஐ முழுக்க பின்னுக்கு தள்ளிட்டு அவங்க வந்துட்டாங்க.
ஆமா
அதே மாதிரி தான் இப்போ ப இதில் குஜராத்லேயும் இவங்க ஒரு பதினாலு பதினேழு பதினாறு பதினேழு சதம் வாங்கினாங்கன்னா அது congress ஓட்டுகள், பாஜக கூட வாங்குது.
ஓகே ஓகே
அவங்க பொசிஷன் நல்லா கரெக்டாக தான் இருக்குது. இவங்க தான் congress ஐ தான் பின்னுக்கு தள்ளிட்டு இவங்க வர்றாங்க. திரிணாமுல் congress congress லேருந்து வந்த கட்சி தானே, பிரிஞ்சு வந்த கட்சி தானே. அதனால் இவங்களுக்கு முதல் எதிரியாக மாநிலங்களில் congress தான் இருக்குது.
ஓகே, அவங்க கட்சியே இருக்கு.
ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு எதிரி பாஜக இல்லை, எங்களுக்கு மாநிலத்தில் எங்களுக்கு எதிரி ஆம் ஆத்மி தாங்கிறாங்க.
ஆ ஓகே
பாஜகட்டேருந்து நாங்கள் வாக்குகளை பிரித்து எடுக்க முடியாது, ஆம் ஆத்மிட்டேருந்து நாங்கள் விட்ட வாக்குகளை திரும்ப பெறணும். அதனால் என்ன சொல்கிறாங்க, டெல்லி ஆர்டினன்ஸை ஆதரிக்கிறாங்க இல்லையா?
ஓகே ஆமா.
எல்லாரும் எதுக்குத்தாங்க, அவங்க ஆதரித்தாங்க.
ஆமா ஆமா
பிறகு இந்த ஜெயிலில் அவங்களெல்லாம் சிறையில் தள்ளினது சரின்னாங்க ஆம் ஆத்மி.
ம் ஆமா ஆமா
அரவிந்த் கெஜ்ரிவாலையும் தள்ளணும்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்க இல்லையா, அந்த மாநில congress கட்சி.
எஸ்
ஸோ இப்படி இருக்கும்போது அங்கே கூட்டணி வர்றதுல சிரமங்கள் இருக்குது. வந்தால் கூட கீழே இருக்க அணிகள் ஜெல்லா வாங்கலான்னா சந்தேகம்தான். இப்போ பஞ்சாபில் அந்த ஆம் ஆத்மி என்ன பண்ணுறாங்க, பதிமூணு இடத்துல நாங்கள் நிற்க போகிறோம், congress ஓட கூட்டணி இல்லைன்று அறிவிச்சிட்டாங்க. ஆனால் டெல்லியில் அறிவிக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு நாலு இடம், உங்களுக்கு இவங்களுக்கு மூணு இடம் சொல்கிறாங்க. congress சொன்னது எனக்கு நாலு கூட நீ மூணு எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. அதுக்கும் கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருக்கிறாங்க, முடிவுக்கு வராமல். ஏன்னா அங்கே இஸ்லாமிய வாக்குகள் அதிகமாக இருக்குது.
ஓகே
அது ரெண்டுக்கும் அதை வந்து congress பிரிச்சிருச்சுன்னா ஆம் ஆத்மி ஜெயிக்க முடியாது, தனித்து நின்று ஜெயிக்க முடியாது.
ஆம் ஆத்மி ஓகே.
ஸோ அது கடந்த டெல்லி நகராட்சி தேர்தல்லையே இஸ்லாமிய வாக்குகள் congress பக்கம் கொஞ்சம் நகர ஆரம்பித்ததுனால, ஏன்னா ஆம் ஆத்மி வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவ பார்ட்டியாக மாறிட்டாங்க. அதனால் இஸ்லாமியர்கள் கொஞ்சம் அவங்ககிட்ட வெளியே போகும்போது congress உக்கு போகிறாங்க.
இஸ்லாமிய வாக்குகள் கொஞ்சம் டவுன் ஆகும். ஆமா.
ஸோ இந்த congress உக்கு போனதுனால ஒரு பதினேழு சதம் congress வாங்கினால பல இடங்களில் அவங்க தோத்துட்டாங்க ஆம் ஆத்மி கட்சி, அவங்களுடைய வாக்கு வங்கி சரிஞ்சிருச்சு.
ஓகே. ஆம் ஆத்மி. ஸோ இப்போ மெஜாரிட்டியா ஒரு மெஜாரிட்டி லெவல்ல congress இருக்காங்க.
ஆ அதனால் அவங்க என்ன அங்கே என்ன நினைக்கிறாங்க, இந்த இஸ்லாமியர் வாக்கு நமக்கு வேணும்னா congress ஓட கூட்டணி சேர்ந்தால் தான் முடியும் அப்படிங்கிற நிர்பந்தம் இருக்கிறதுனால அங்கே பாருங்கள், லோக்கல் நிர்பந்தங்கள் தான் இந்தியா கூட்டணியை காப்பாற்றுது.
கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் அப்படிங்கிற. ஓகே.
ஒற்றுமை அவங்களுக்குள்ள இல்லை, அவங்களுக்குள்ள பூசல் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் இங்கே எடுத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஏன் இன்றைக்கி அகிலேஷ் யாதவ் congress ஐ பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாரு? அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியா கூட்டணியை நான் விட்டு வெளியேற விரும்பலை, பலப்படுத்த விரும்பலை, அதெல்லாம் பொய். அங்கே என்னென்னா இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்காங்க.
ஓகே. அந்த வாக்கு அவருக்கு தேவை.
ஒரு இருபத்தெட்டு தொகுதிகளில் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
ஓகே
அவங்க வாக்குகளை ஒருங்கிணைத்து பெற வேண்டும் என்றால் congress ஓட கூட்டணி போகணும்.
சார். ஆனா இப்போ மம்தா பானர்ஜி அவங்க எல்லா இதை பத்தியும் சொன்னீங்க. இப்போ மம்தா பானர்ஜி கூட சொல்லியிருந்தாங்க, ராகுலுடைய யாத்திரைக்கு போறப்போ எங்க பக்கம் வர்றோம் அப்படின்னு சொல்றப்போ எங்க ஏரியாவுக்கு வர்றாங்க, எங்களோட தொகுதிக்கு எங்களோட மாநிலத்துக்கு வர்றாங்க அப்படின்னா ராகுல் யாத்திரை வரும்போது என்கிட்ட சொல்லியிருக்கலாம், சகோதரி நான் வருகிறேன் உங்க இப்போ மாநிலத்துக்கு வர்றேன்னா நான் அவர்களை வந்து சந்திச்சிருப்பேன். ஆனா அவர்கிட்ட என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றப்போ இது நிறைய பேர் வைக்கக்கூடிய விமர்சனமா, ஒரு ராகுல் இந்த கூட்டணியை கண்டுகொள்வதே இல்லை, அவர் தன்னோட யாத்திரைக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை இல்லை அங்கே லோக்கல் congress காரங்க, congress கட்சி தலைவர் மாநில தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி கடுமையாக திரிணாமுல் congress ஐ விமர்சிக்கிறார், மம்தாவை விமர்சிக்கிறார்.
ம்.
திரிணாமுல் கூன்ஸுங்கிறார், ரவுடிஸுங்கிறார், திரிணாமுல் congress காரங்களை படுகொலை செய்யக்கூடியவங்கிறார், ஜனநாயகத்துக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறார். இந்த மாதிரி கடுமையான விமர்சனங்களை வைக்கும்போது எப்படி நான் congress ஓட சேர முடியும் திரிணாமுல் சொல்கிறாங்க. அங்கே congress கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கட்சியை சார்ந்தவர்களும் திரிணாமுலோட கூட்டணி போகிறதுக்கு விரும்பலை. அதனால் அப்போ அந்த நிலைமையில் congress ஓட போகணும் தான் அவங்க பிளான் பண்ணாங்க. திரிணாமுல் congress உக்கு இதே சிக்கல் அங்கே அவங்களுக்கு இருக்குது. டெல்லியில் இருக்கிற சிக்கல், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற சிக்கல் அவங்களுக்கு இருக்குது. அங்கே இருபத்தி நாலு சதம் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் பேர் congress பக்கம் போயிட முடிய வாய்ப்பு இருக்குது, மார்க்சிஸ்ட்கள் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. Okay.
So ஒரு இடைத்தேர்தலில் அவங்க congress வேட்பாளர் ஜெயிச்சார், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சப்போர்ட்டில் அவர் ஜெயிச்சார்.
Okay.
அதில் அங்கே என்ன சொல்கிறாங்க, பாஜகவுக்கும் அவங்களை உதவிச்சுன்னு திரிணாமுல் சொல்கிறாங்க.
Okay.
Trinamool Congress ஜெயித்த தொகுதியில் இடைத்தேர்தல் வரும்போது congress ஜெயிக்குது, இஸ்லாமியர்கள் அங்கே அதிகமாக இருக்கிறாங்க, நிர்பந்தம் இருக்குது.
So ஸோ இங்கே இங்கேயும் வந்து உள்ளூர் அந்த ஓகே.
இருந்தாலும் congress கட்சி, லோக்கல் congress கட்சி கடுமையாக எதிர்க்கிறதுனால அங்கே கூட்டணி வரமாட்டேங்குது, வர வாய்ப்பு இல்லை.
ஓகே. ஸோ அதனால தான் அவங்க தனிச்சு நிற்கிறாங்க அந்த.
அங்கே அது ஒரு ஸ்பெஷல் ரீசன் அங்கே இருக்குது, சிறப்பு காரணம் இருக்குது.
ஸோ இந்த இந்த மாதிரி ஏன்னா ஆரம்பிச்ச போதே பாஜகவினர் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, நம்ம அதை செய் நீங்களுமே அதை பற்றி நிறைய பேட்டிகள்லாம் கொடுத்துருந்தீங்க. பாஜகவினர் வந்து இந்தியா கூட்டணியை பார்த்து சொன்னது என்னன்னா, இவங்க வந்து ஊழலை அழிக்கணும்னு சொல்லிட்டுலாம் இவங்க வரல, இவங்க வந்ததே இவங்களோட வாரிசுகளுக்கும் இவங்க செஞ்ச ஊழலிருந்து காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தாங்க அப்படின்னு சொல்றப்போ, அதே மாதிரி இப்போ உண்மையிலேயே அது உடைய ஆரம்பிச்சிடுச்சு.
இல்லை, அவங்க modi க்கு எதிராகன்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டாங்க. உண்மையில் என்னென்னா ஈடி ரெய்டுக்கு எதிராக தான். ப ஈடிக்கு பயந்தவன், சிபிஐக்கு பயந்தவன், இன்கம் டேக்ஸ் ரெய்டுக்கு பயந்தவங்களாம் ஏன் புலிக்கு பயந்தவங்கெல்லாம் என் மேலே வந்து படுத்துக்கோங்கன்னு congress சொல்லுது. இவங்கெல்லாம் போய் படுத்துக்கிட்டாங்க. அதான் மெயின் ரீசனு. இவங்க ஊழல் செஞ்சு மாட்டிக்கிறாங்க. பாஜக ஊழல் செய்யாமல் இல்லை, பாஜக ஆட்சியில் இருக்கிறதுனால அவங்க மேலே நடவடிக்கை இல்லை. நீங்கள் இங்கேருந்து யாராவது அங்கே போயாச்சுன்னா அவங்க ஒயிட் வாஷ் பண்ணிவிடுவாங்க, சுத்தம் சுயம் பிரகாசமாக ஆக்கிடுவாங்க. congress பாஜக அவங்கள புனிதர்களாக்கிடுவாங்க. இங்கேருந்து ஊழல் செஞ்சு மாட்டிக்கிட்டவங்க அவங்க அப்படியே ஷிஃப்ட் ஆனாங்கன்னா பாஜகவுக்கு, அப்போ அவங்க மேலே இருக்கக்கூடிய ஊழல் நடவடிக்கைகள் ரொம்ப சாஃப்டாக போகும், ரொம்ப மெதுவாக நத்தை வேகத்தில் நகரும். அதனால் அது அதுவும் பாஜக ஒன்றும் ஊழலுக்கு எதிரான கட்சி இல்லை. ஆனால் அவங்க இவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுனால, இவங்க ஊழல்வாதிகளாக இருக்கிறதுனால என்ன மாட்டிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், பிஆர்எஸ்க்கு என்ன பிரச்சனை தெரியுமா? தெலுங்கானாவில் மக வந்து டெல்லி லிக்கர் ஊழலில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அந்த கான்ட்ராக்டில் இவங்களும் இருக்காங்க. கவிதான் அந்த அம்மா பேர். அவங்கள இப்போ இடி சம்மன் அனுப்புகிறான். இந்த தேர்தலை கொஞ்ச நேரம் தள்ளி வச்சான். பிஆர்எஸ் கூட்டணிக்கு வருமாங்கிற மாதிரி தள்ளி வச்சான். சட்டமன்ற தேர்தல் வரலை. இப்போ நடவடிக்கையை கடுமையாக்குறான். கடுமையாக்கணும்னா திரும்ப பிஆர்எஸ் என்ன சொல்லுது, பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாமான்னு யோசிக்கிறாங்க, யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. ஸோ விசாரணையை கொஞ்சம் அமைக்கி வச்சிரும்.
அது இங்கே ஓரளவுக்கு இனி பிரச்சனை இல்லாமல் இருக்கிற ஏரியான்னு இப்போ நினைக்க நினைக்கிறது இது ஒன்று தான், tamilnadu ஒன்று தான். ஆனால் அங்கேயும் பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. தொகுதி பங்கீட்டு விஷயத்தில் காங்க congress என்ன சொல்லுது, போன தடவை நின்று அந்த ஒம்பது தொகுதி எனக்கு கொடுத்துருங்க, பாண்டிச்சேரி நாங்கள் நிற்போம், பத்தாயிடும். ஆனால் கிடையாதுங்கிறாங்க. இவங்க அஞ்சில் ஆரம்பித்து ஆறு ஏழு ஏதோ முடிச்சு முடிச்சிட்டா சொல்கிறாங்க. congress கட்சி கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க திமுகவை. ஆனால் மேலிடம் சொல்லிடுச்சு, அப்போ அங்கேயும் பிரச்சனை பண்ணிடாதீங்க, அந்த ஒரு மாநிலத்திலேயாவது இந்தியா கூட்டணி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
நிகழ்ச்சியில் இணைந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி கொடுத்து தகவல்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.